மத்தேயு 16:18 நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்னு எழுதியிருக்கு. அதாவது பேதுரு மீதுதான் என் சபையை கட்டுவேன்னு இயேசு தெல்ல தெளிவா சொல்லியிருக்கிறார். ஆனா இதுக்கு புராட்டஸ்டன்ட்டுகள் சொல்ற பதில் என்ன? இதுக்கு முந்தைய வசனங்கள்ல நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு பேதுரு அறிக்கையிடும் போது, மாம்சமும் ரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தல, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார்னு இயேசு சொல்றாரு. பேதுருவுக்கு கிடைச்ச அந்த வெளிப்பாட்டின் மேல சபை கட்டப்படுங்கிறது தான் இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்னு அவர் சொன்னதுக்கு அர்த்தம் அப்படின்னு சில அதிபுத்திசாலிகள் விளக்கம் தர்றாங்க. ஒரு சந்தானம் காமெடியில பாதிக்கப்பட்ட பொண்ணு எங்கன்னு ஒரு போலீஸ்காரர் கேட்கும்போது ஒரு வயசான பாட்டிக்கு சுடிதார் மாட்டி விக்கு லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு கூட்டிட்டு வருவாங்க. அந்த மேக்கப்ல அந்த பாட்டியை பார்க்கும்போது அவ்வளவு பரிதாபமா இருக்கும். புராட்டஸ்டன்ட்டுகளோட விளக்கத்துல இந்த வசனத்தை பார்க்கும் போதும் அதே அளவுக்கு பரிதாபமா தான் இருக்கு. கிரேக்க மொழியில பேதுரு என்பதற்கு பாறைன்னு அர்த்தம். அப்ப ஒரு கிரேக்கன் இந்த வசனத்தை படிக்கும்போது அவனுக்கு அது என்னவா புரியும்? இயேசு சீமோனை பார்த்து நீ பாறை, இந்த பாறையின் மீது என் சபையை கட்டுவேன் அப்படின்னு சொல்றாருன்னு தான் புரியும். ஆனா புராட்டஸ்டன்ட்டுகளின் விளக்கம் தான் சரின்னா அந்த கிரேக்கன் இந்த சம்பவத்தை எப்படி புரிஞ்சுக்கணும்? சீமோன்கிற ஒரு மனுஷனை கூப்பிட்டு வேலை மெனக்கெட்டு அவனுக்கு பாறைன்னு ஒரு பெயரையும் வச்சு இந்த பாறை மீது என் சபையை கட்டுவேன்னு ஒரு வாக்குறுதியும் கொடுப்பேன், ஆனா அதுக்காகவெல்லாம் நீங்க அவன் தான் பாறைன்லாம் நினைச்சுக்க கூடாது அப்படிங்கிறது தான் இயேசுவோட எதிர்பார்ப்புன்னு புரிஞ்சுக்கணும். நான் கேட்கிறேன், இப்படிப்பட்ட பித்தலாட்டத்தனமான ஒரு எதிர்பார்ப்பு இயேசு செய்யற வேலை மாதிரியா இருக்கு? அதுவும் இல்லாம சபைக்கு பாறையாக இருக்கிற வேலை சீமோனுக்கு இல்லைன்னா சீமோனுக்கு ஏன் பாறைன்னு பேர் வைக்கணும்? அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே. எல்லாத்துக்கும் மேல இதுக்கு அடுத்த வசனத்துல பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீ கட்டவிழ்க்கிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் அப்படின்னு இயேசு சொல்றாரு. பாறை என்பது சீமோனை குறிக்கல, அவருக்கு கிடைச்ச வெளிப்பாட்டை தான் குறிக்குதுன்னு சொன்னா இந்த வாக்குறுதியை இயேசு யாருக்கு கொடுக்கிறாரு? அந்த வெளிப்பாட்டுக்கா? பூலோகத்துல கட்டுற வேலையும் கட்டவிழ்க்கிற வேலையும் அந்த வெளிப்பாடு தான் செய்யுமா? அப்ப யாரு கையில பரலோகத்தின் திறவுகோலை தர்றாரோ அவரைத்தானே இயேசு பாறைன்னு சொல்லியிருக்கணும். பாறை என்று பெயர் மாற்றப்பட்ட சீமோனை தவிர அது வேற யாரா இருக்க முடியும்?